எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் கௌதம். என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோல வந்து சாலை விபத்துல அடிபடுறவங்களுக்காக ஒரு சிறந்த திட்டத்தை வந்து இந்தியா கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம வீடியோ Gowtham Shankar YouTube channel subscribe பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இந்தியாவுல எந்த இடத்துல எங்க இருந்தாலும் சாலை விபத்துல அடிபட்டவங்களுக்கு வந்து இலவசமா வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்களாமா கவர்மெண்ட், இந்தியா கவர்மெண்ட் மூலியமாவே இலவசமா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களாமா. அதுக்கு வந்து 17 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சு அவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் அடிபட்டுச்சு, எந்தெந்த இடத்துல எல்லாம் அடிபட்டிருக்கு, எவ்வளவு அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவாகும், அவங்க எந்த மாதிரி இடத்துல எந்த இடத்துல போயிட்டு எப்படி அடிபட்டுச்சு, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கேதர் பண்ணி அவங்க வந்து சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மொத்த தொகையுமே வந்து எவ்வளவு ஆகுதோ அதை வந்து இந்தியா கவர்மெண்ட் வந்து ஏத்துக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் 7 நாளைக்கு வந்து 1,50,000 ரூபாய் வரைக்கும் இந்தியா கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து செலவு பண்றதுக்கான அறிக்கையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அடிபட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் hospital வந்து அட்மிட் பண்ணி நம்மளுக்கு சிகிச்சை போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அடிபட்டுருச்சு அப்படின்னு நம்ம வந்து ரெக்வஸ்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ்ல வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து ஏத்துக்குவாங்களாமா. அதுக்கப்புறமா மீதி வந்து அந்த விசாரணை குழு வந்து எல்லாமே விசாரிச்சு எல்லாம் பக்காவா இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுடைய மொத்த செலவுமே வந்து கவர்மெண்ட் வந்து ஏத்துக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்தியா முழுவதும் வந்து 60% பீப்புள்ஸ் வந்து டூ வீலர்ல ஆக்சிடென்ட் ஆகி அவங்களுக்கு வந்து கை கால் அடிப்படுது, இல்லை ஒருத்தவங்க வந்து இறந்தும் போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மீதி 40% பீப்புள்ஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு உண்டான இதுல வந்து ஃபோர் வீலர்ஸ் மற்ற பஸ் லாரி இந்த மாதிரி இதுல வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆகிற நான் 100% ஆக்சிடென்ட் ஆகுறது வந்து 60% வந்து டூ வீலர்லையும் மீதி 40% வந்து இந்த மாதிரி பஸ்ஸு டிராவல்ஸ் இந்த மாதிரி லாரி ட்ரெயின் இந்த மாதிரி இதுல வந்து ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப 2030க்குள்ள வந்து ஆக்சிடென்ட் ஆகுற அந்த ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய பர்சன்டேஜ் வந்து 50% வரைக்கும் நம்ம வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியா வந்து அதுக்கான இதுலதான் இந்த திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கு அப்படின்னு வந்து இந்தியா கவர்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த திட்டம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது வந்து எப்படி இருக்கு? இதுல வேற எதனா திட்டங்கள் வந்து வேற எதனா சேர்க்கணுமா, மாற்றங்கள் எதனா இருக்கா அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்காக தயவு செஞ்சு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அற்புதமான வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை கௌதம். சடா, பை பாய்.
Yeah.